திமிர் பிடிச்சவ வேணும்னே மல்லிகைப்பூ வச்சுட்டு வந்து உட்கார்ந்துருக்கா பாரு. திமிரு லேசுப்பட்ட திமிரு கிடையாது. அம்மா அப்பா வீட்டுல இல்லைன்ன உடனே இவளுக்கு ரொம்ப தான் துள்ளர் விட்டு போச்சு.
பாக்குறேன் எம்பிட்டு நேரம் பேசாம இப்படி திரும்பாமையே உட்காந்துருப்பேன்னு நானும் பாக்குறேன்.
இப்ப எதுக்குடி என்னை பார்த்து இழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க? இங்க பாரு, பேசாம போய் படு. நான் பிசாடி செவனேன்னு உட்காந்துருக்கேன். என்கிட்ட வம்பளக்கிற வேலை வச்சுக்காத.
நீங்க எப்படி செவனேன்னு உட்காந்துருக்கீங்களோ அந்த மாதிரி நானும் செவனேன்னு தானே உட்காந்துருக்கேன். உங்களை என்ன நான் ஏதாவது சொன்னேனா? இங்க பாருங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன்.
இப்ப உன்னை யாரு பெட்ரூம்குள்ள மல்லிகை பூவெல்லாம் வச்சுட்டு வர சொன்னா? எனக்கு அந்த வாசனையே பிடிக்காது.
நீங்க நீங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நான் ஏதாவது சொல்றேனா? ஒன்னும் சொல்லல. எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பூ வைக்க பிடிக்கும், அதனால நான் வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன? உங்களுக்கு வாசனை பிடிக்காதுன்னா நீங்க திரும்பிக்கிட்டு படுங்க.
திமிர் பிடிச்ச கழுத எப்படி பேசுது? இந்த திமிர்த்தனத்துலதான் நாம கவுந்தது. அதான் இப்படி பேசுறா இன்னும்.
என்ன சிரிக்கிறது? கொஞ்சம் இங்கே பார்த்து தான் சிரிக்கிறது. ஏங்க நான் இங்கே தானே உட்காந்துருக்கேன். ஒரு ரூமுக்குள்ள ரெண்டு பேரும் இருக்கோம். அது என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி திரும்பிக்கிட்டு?
இங்க பாருடி, நான் பிசாட்டி செவனேன்னு இருக்கேன். நீ பேசாம போ. நீ இழிச்சு இழிச்சு பேசுவ, எப்ப இழிச்சு பேசுவ, எப்ப கோவப்படுவேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஒரு நேரம் நல்லா பேசுற, ஒரு நேரம் எதையாவது வம்பளக்குற. நான் பிசாட்டி என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
இங்க கோபம் வர்றது மனுஷ இயல்பு. யாராவது தப்பு பண்ணா எனக்கு கோவம் வந்துருது, அதுல என்ன இருக்கு? என்னமோ இந்த உலகத்திலேயே நான் தான் கொலை குற்றவாளி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஏங்க நான் எது பண்ணாலும் சரியா தான் பண்ணுவேன்.
ஆமா, நீ புனிதாக்காவ அடிச்சது சரியா?
அதான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டல, ஏதோ கோபத்துல கையை வாங்கிட்டேன், அது தப்பு தான். நான் இல்லை நான் சொன்னேன்.
இதுக்கு ஒண்ணு குறைச்சல. எப்ப எப்படி இருக்கியோ அது உனக்கு மட்டும்தான் தெரியுது. இங்க பாரு, நீ ஒரே ஒரு ஆள்கிட்ட கோவப்படாம பேசுறனா அது நானா தான் இருக்கும். மத்த எல்லார்கிட்டயும் நீ நடந்துக்கிற எதுவும் சரியில்லை.
உங்ககிட்டயாவது கோவப்படாம நடக்கிறல்ல. ஏங்க நான் கோவப்படுற மாதிரி நீங்க எல்லாரும் ஏன் நடந்துக்கிறீங்க? முதல்ல உங்க குணங்களை மாத்துங்க. நான் சரியா தான் இருக்கேன். ஏங்க நான் செவனேன்னு நான் சாட்டி இருக்கேன், என்கிட்ட எதுக்கு வம்பளக்குறீங்க?
அடி, எல்லாரும் உன்கிட்ட வந்து வம்பளக்குறாங்க. சரி சரி, போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா, குடிச்சிட்டு படுக்கட்டும். எனக்கு தூக்கம் வருது.
என்ன வேணும்? காஃபியா பாலா?
காஃபி குடிச்சிட்டு தான் படுப்பாங்களாக்கும் உங்க வீட்டுல?
எல்லாரும் எப்படியோ தெரியாது, ஆனா எங்க வீட்டுல நான் காஃபி குடிச்சிட்டு தான் படுப்பேன். நான் காஃபி போட போறேன், உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க.
காஃபி குடிச்சா எப்படி தூக்கம் வரும்?
அதெல்லாம் வரும், யார் வராதுன்னு சொன்னா? நீங்க குடிக்க போறீங்களா இல்லையா அதை சொல்லுங்க.
சரி சரி, கொண்டு வா போ.
அப்பா அதிசயமா இருக்கு, மழை வரப்போகுது. சிரிப்பு இப்போ அது வந்துச்சே. என்னடா விடுடா, சும்மா இருடா. ஏண்டா என்ன ஜென்மம் இது? ஆள் இல்லைன்னதும் வீட்டுல அம்மாவும் அப்பாவும் இல்லைன்னதும் அவனை வர சொல்லி கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கா போல.
சும்மா இருடா, உத வாங்க போற.
பெரிய இவளாட்டம் பேசினா இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே இன்னொரு ஆம்பளைய கூட்டிட்டு வந்து கூத்தடிக்கிறா. இதுதான் பெரிய வீட்டு சமாச்சாரமோ? இத நம்ம கண்ணை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்தா இங்க நல்லவங்க, இல்லைன்னா கெட்டவங்க, அப்படித்தானே?
ஏய், இதுதான் கடைசி. இங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சரி கிடையாது. அதுவும் இல்லாம எங்க அம்மா அப்பா வீட்டுல இல்லைன்னு உனக்கு ரொம்ப வசதியா போச்சுல.
பெரிய இவளாட்டம் பேசிட்டு இன்னைக்கு இங்க வந்து அவனை கூட்டிட்டு வந்து உட்கார்ந்திருக்கியா? பொருடி, இப்பவே போய் என் புருஷனை கூட்டிட்டு வந்து உன்னை மாட்டி விடுறேன். ஓ வண்டவாளம்லாம் எப்படி தண்டவாளத்துல ஏத்துறேன்னு பாரு.
ஈஸ்டி, ஒன்னே ஒண்ணு ஒன்னே ஒண்ணு.
இங்க பாருடா, எங்க அம்மா அப்பா இல்லாத நேரம் நீ இவ்வளவு லேட் நைட்டு என்கிட்ட போன்ல பேசுறதே தப்பு. நீ என்னன்னா ஒன்னே ஒண்ணு ரெண்டே ரெண்டுங்கிற. இங்க பாரு, அம்மாக்கு கால் பண்ணி சொல்லிடுவேன். கல்யாணம் முடியட்டும், அப்புறமா போன்ல நிறைய தரேன்.
அடிப்பாவி, கல்யாணம் முடிஞ்ச பிறகும் போன்லயா?
அம்மா இங்க பாரு, நமக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. ம், எனக்கு ப்ராப்பரா டைவர்ஸ் கிடைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் புருஷன் பொண்டாட்டி. அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அது வரைக்கும் என் விரல் நுனிய கூட நீ தொடக்கூடாது. இங்க பாரு, போன்ல மவனே ஏதாவது கேட்ட அப்புறம் காஃபியே கொண்டு வந்து ஊத்தி விட்டுற போறேன்.
சரியான சண்டி ராணி தாண்டி, நீ செஞ்சாலும் செய்வ. என்னடி காஃபி எடுக்க போன, என்னாச்சு?
இல்ல, இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் என்ன ஏதுன்னு நீ போய் நேர்ல பார்த்தாதானே நல்லா இருக்கும். அதான் நீ போய் பார்த்துட்டு அப்படியே காஃபியை போட்டு எடுத்துட்டு வா, அதான் நல்லது. என்ன ஆச்சரியமா பாக்குற? நான் சொன்னா நம்பவா போற? வா, நேர்ல காட்டுறேன். உன் தங்கச்சிக்காரி வீட்டுல யாரும் இல்லைன்னதும் அப்படியே அந்த டேவிட்ட கூட்டிட்டு வந்து கூத்தடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டு இச்சி இச்சின்னு முத்தம் வேற. சி, அருவருப்பா இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நான் சொன்னாதான் உனக்கு கோவம் வரும்ல. நீ வா.
ஏண்டி, என் தங்கச்சி அப்படிப்பட்டவளும் கிடையாது. உனக்கு அப்படி ஒண்ணு நடந்திருந்தா நீ கதவை தட்டி என்ன ஏதுன்னு அவட்ட விசாரிச்சுக்கணும். உனக்கு என் தங்கச்சி நடந்துக்கிறத பார்த்தா சிரிப்பா இருக்குல்ல? இங்க பாரு, என் தங்கச்ச பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அதை விட என் மச்சான் டேவிட்ட பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவளே அவனை கூப்பிட்டு இருந்தாலும் அவன் கண்டிப்பா இந்த வீட்டுல ஆள் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு வந்திருக்க மாட்டான். அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்காத.
அதுக்காக தான் நான் சிரிக்கிறேன். இங்க பாரு, நான் சொல்றதெல்லாம் நீ நம்ப மாட்டல. பின்ன என்ன என்ன அழ சொல்றியா? இங்க பாரு, நான் போய் தட்டுன உடனே உன் தங்கச்சிக்காரி அவனை எங்கேயாவது ரூம்ல ஒளிய வச்சுட்டு என்கிட்ட நல்லவ மாதிரி பேசுவா. அப்புறம் என் மேலதான் பழி போடுவீங்க. எனக்கு இது தேவையா? ஐயா சாமி, நீ ஏன் வா, நானும் உன் கூட வர்றேன். நேர்ல பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோ.
என்னடி சொன்ன? ஏன் தங்கச்சி தப்பானவங்கறியா? உன் மூஞ்சில எப்படி கரிய பூசுறன்னு பாரு. என் தங்கச்சி எப்ப ஏற்பட்டவனு எங்களுக்கெல்லாம் தெரியும், உனக்கு தெரிய வேண்டாம். வா.
யாரு?
ஜாக்லின், நான் தான் அண்ணன் வந்திருக்கேன். கதவு திறமா.
அண்ணே திறந்துதான் இருக்கு, உள்ள வானே. ஏய் போனை வை, அண்ணன் வந்திருக்கான், அண்ணன்ட்ட பேச போறேன்.
என்னம்மா டேவிட் லைன்ல இருக்கானா?
ஆமாண்ணே.
நீ பேசு, சும்மாதான் சாப்பிட்டியான்னு கேட்க வந்தேன்.
இல்லண்ணே சும்மா தான் பேசிட்டு இருந்தேன். ஏய், வைடா. என்னண்ணே நீ சாப்பிட்டியா? என்னண்ணே திடீர்னு வந்திருக்க?
ஒண்ணும் இல்ல, அம்மா இருந்தா அம்மா கேட்பாங்க, இப்ப நான் தானே கேட்கணும். அதான் சாப்பிட்டியான்னு பாக்குறதுக்காக வந்தேன்.
அதெல்லாம் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டாச்சா?
ஆ, அதெல்லாம் சாப்பிட்டேன். சரி நீ தூங்குமா, நான் காலையில பேசுறேன்.
ஆ சரிண்ணே.
சீ, நீ எல்லாம் என்ன ஜென்மம்? என் தங்கச்சியை பத்தி கொஞ்ச நேரத்துல அவ கேரக்டரையே தராதரம் இல்லாம பேசுற. நீ எல்லாம் என்ன ஜென்மம்டி? உனக்கு அவளை பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக அவளை பத்தி நாக்கு கூசாம இப்படி தப்பா பேசுற. கல்யாணம் முடிஞ்சு இத்தனை மாசங்கள்ல அவளை பத்தி உனக்கு புரிஞ்சுக்கல, அப்படித்தானே? சீ, நீ எல்லாம் என்ன பொண்ணு? ஒரு பொண்ணை பத்தி தப்பா பேசக்கூடாதுங்கிற எண்ணம் கூட இல்ல. இதான் கூட பிறந்த அக்காவையே கண்ட மாதிரி பேசுறவளாச்சே, பின்ன நாத்தனார விட்டா வைப்ப உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. சீ,
அவ போன்ல அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தா, அதை வச்சுதான் நானும் சொன்னேன். அவ போன்ல பேசுறேன்னு எனக்கு எப்படி தெரியும்? அவ அசிங்க அசிங்கமா பேச போய் தான் நானும் கூட இருக்கான் போலன்னு நினைச்சேன். எனக்கு என்ன தெரியும்? ஆனா போன்லனாலும் இவ்வளவு கன்றாவியா வல்கரா பேசணுமா?
வாய மூடிடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினேன் அரைஞ்சு பல்ல பழுத்து போடுவேன். அவ அவளை அசிங்கமா என்ன பேசினா உன்னால சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. நீ எல்லாம் என்ன ஜென்மமோ. ச்சே.
தனியே போன்ல தான் கொஞ்சம் கொஞ்சம் பேசிச்சுன்னு யாருக்கு தெரியும்? விடுடா வைடான்னு பேசினா பக்கத்துல தான் இருக்கான் போலன்னு நானும் நினைச்சேன். இந்த ஆளுக்கு அதுக்காக ஏன் மேல கோவம் வருமாக்கும்? தங்கச்சிக்காரி அடக்க துப்பு இல்ல வந்துட்டான். குட் மார்னிங் மகா. இப்ப எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேன் டாக்டர். இப்போ கொஞ்சம் வலி வந்து வந்து போகுது, அதான் என்னன்னு கேட்கலான்னு இருந்தேன். Don't worry மகா, அது அப்படிதான் சில சமயங்களில் பெயின் வர்ற மாதிரி இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே நர்ஸ் உன் கூடயே இருப்பாங்க, எதுனாலும் பார்த்துக்குவாங்க. நீ பயப்படாத. இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா. வலி வந்த பிறகு நான் வந்து பார்க்குறேன். சரிங்க டாக்டர்.
கப்படா बहुत अच्छा है, शुक्रिया. என்ன சொல்ற? Dress நல்லா இருக்குன்னு சொல்றியா? Nice dress, thank you. No mention, you are my best friend. Hi Santhosh. Hi Jenny. என்னடி பாப்பா அவனை அப்படி பார்க்கற? நானா அண்ணனா அவனுக்கு சேர்த்து Dress வாங்கி கொடுத்தேன், நல்லா இருக்காளா? ஆ சூப்பரா இருக்கண்ணா. ஆனா அவன்கிட்ட நீ எப்படி பேசுவ? உனக்கு தான் இந்தியா தெரியாத. ஏன்டி பாப்பா எனக்கு தெரியலன்னா என்ன? நான் அவனுக்கு எப்படியாவது புரிய வச்சுக்குவேன். அவனும் என் கூட இங்கிலீஷ்ல பேசுவான். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? क्या हुआ जेनी? अरे भैया वो कुछ नहीं, उसको गुस्सा आ रहा है।
मैं बोला था उसको तेरे से बात करने को नहीं आता है करके, इसके लिए गुस्सा कर रहा है।
என்னடி பாப்பா, நீ எப்படி ஹிந்தி கத்துக்கிட்ட? நீ எப்படி பேசுற? எனக்கு மட்டும் பாஷை ஓட மாட்டேங்குது.
அதுக்கு முயற்சி பண்ணணும். நீ இந்த ஜென்மம் இல்ல, எந்த ஜென்மத்திலையும் கத்துக்க மாட்ட. உனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் அம்மா கிட்ட கேட்டு கேட்டு கத்துக்கிட்டேன் தெரியுமா?
முயன்றால் முடியாதது எது இல்லை. போவியடா, ஆளாளுக்கு சாக்கு கொடுக்கறியே. இவன் தமிழ் பேசுறான், நீ இந்திய பேசுற, என்னடி நடக்குதுங்க? இந்த ஜாசனை தவிர எல்லாரும் அத்துப்படியா எல்லாத்தையும் கத்துக்கிடையில. நீ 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 ஹிந்தி பேசுறது கஷ்டம். அதான் நான் நான் தமிழ் பேசிட்டேன்.
அரே வா, சூப்பர் பையா.
அவனுக்கு நீ சொல்லி கொடுத்தியா? நீ சொல்லி கொடுத்தியா? சொல்லு.
ஆமா, அவன் எனக்கு ஹிந்தி சொல்லி கொடுத்தான், நான் அவனுக்கு தமிழ் சொல்லி கொடுத்தேன். இப்போ என்ன பிரச்சனை அவனுக்கு?
அவன் ஏன் ஃப்ரெண்டு? உன் ஃப்ரெண்டாடி?
அவன் உன் ஃப்ரெண்டா இருந்தப்போ அவன் உனக்கு ஃப்ரெண்டு, அவன் இப்போ என் ஃப்ரெண்ட் இருந்தப்போ எனக்கு ஃப்ரெண்டு. ஸோ நம்ம ரெண்டு பேருக்குமே ஃப்ரெண்டு, சரியா?
விளங்காத மாதிரியே பேசுவா, பாதி பேச புரிய மாட்டேங்குது. எதையாவது உளறிட்டு இருப்பியோட்டி.
ஏய், தாத்தா ஆச்சியெல்லாம் வந்திருக்காங்களா? எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போக போறாங்களா மகா சித்தியை பார்க்கறதுக்கு? நம்மளும் போவோமா?
ஹாஸ்பிட்டல் போட? ஆமா, எங்க சித்தி அங்க இருக்காங்களா, அதான் நாங்க போப் போறோம். சரி, நீ இப்ப சாப்பிட வடியா? அப்பா திட்டும்.
அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க, அதெல்லாம் நாங்கள் பேசிக்கிட்டோம். இங்கே பாரு, உனக்கு பிடிச்ச பூடி பாஜி, அப்புறம் எங்கள் அண்ணனுக்கும் பூடி பாஜி தான் பிடிக்கும், அது இருக்குது. அப்புறம் இட்லி இருக்குது, தோசை இருக்குது, என்ன வேணுமோ சாப்பிடலாம். வடியா வரேன்னு சொல்லி நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ சொல்லு. சரி சரி
ஆ சூப்பர்னே, நீ தான் நல்லா பேசுற, இவனோட நீ தான் சிறப்பாக பேசுற தெரியுமா? சரி வாங்க போய் நம்ம சாப்பிடுவோம், சரியா?
சரி. சூப்பர் சந்தோஷ்.
என்னப்பா இது, நீங்க தம்பியை விட்டுட்டு இங்க வரணுமா? அதான் நான் மகாவோட அம்மா அப்பா எல்லாரும் இருக்காங்கல்ல, பாத்துக்குவோம்ல. ஏன்பா அங்க ஜாக்குலினை விட்டுட்டு நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க? ஏய், போக சொன்னதே அவதான், அவ சமாளிச்சுக்குவேன்னு சொல்லிட்டா. அதுவும் இல்லாம ஜேம்ஸ் அவளை பாத்துக்குவான். நீ தேவையில்லாம கவலைப்படாத. நீ மகாக்கு துணையா இருக்கணும்ல, அது வரைக்கும் ஆபீஸ நான் பாத்துக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாத.
ஏய், நீ எதுக்கு தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, மகா கூட இருந்து நான் பாத்துக்கிறேன், சும்மா தேவையில்லாம பயப்படாத. இங்க பாரு, மகாக்கு சாப்பாடு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அவங்க அம்மாவை ரிலீவ் பண்ணும்ல, அவங்க நைட்டு பூரா தூங்காம அங்க இருந்திருப்பாங்க. அதனால இப்ப நாம போய் அவங்கள வீட்டுக்கு அனுப்புவோம். அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாயங்காலமா வரட்டும். அது வரைக்கும் பக்கத்துல உட்காந்து நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. டேய், அது போக காட்டன் ட்ரெஸ்லாம் வாங்கணும், கொஞ்சம் போற வழியில வாங்கிட்டு போயிருமா.
ஏம்மா மகாக்கு தானே சொல்றீங்க, அதெல்லாம் ஏற்கனவே வாங்கிட்டேமா.
சரிடா, பசங்க வேற வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, சின்னதுங்க, மகாவை பார்த்துட்டு அப்புறமா கொண்டாந்து வீட்டுல விட்டுரு.
சரிம்மா.
ஏய், இந்த சின்ன பையன் சந்தோஷ் நம்மளை கண்டாலே ஓடி ஓடிவான். இப்ப ஜாக்சன் கிட்டையும் ஜெனி கிட்டையும் நல்லா ஒட்டிக்கிட்டான்.
ஆமாமா, அவன் ஏஜ் பசங்கள்ல, அதனால நல்லா அட்டாச் ஆயிட்டான். நேத்து கூட ஷாப்பிங் போகணும்னு இவன் அவனையும் சேர்த்து கூட்டிட்டு வந்தான். அவனுக்கும் ட்ரெஸ் வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்.
ஆமாடா, துரு துருன்னு நல்லா இருக்கான்.
சரி சரி, என் மருமகளை பார்க்க போவோம். விட்டா நாள் பூரா அம்மையும் மவனும் பேசிக்கிட்டே இருப்பீல.
போவோங்க, அதான் நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம்.
அம்மா, அப்புறம் கேட்கணும்னு நினைச்சேன், புனிதாக்காவ ருக்கு அடிச்சிட்டாலாமே ஜேம்ஸ் சொன்னா. டேய் அதெல்லாம் விடுறா, இப்ப எதுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்க? அவ ஏதோ அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டா, எனக்கு சுத்தமா பிடிக்கல. அந்த பொண்ணு ஏன் தான் இப்படி நடந்துக்கணும்னு தெரியல, என்ன செய்யறது?
ஆமாடா விடுடா, நான் புனிதா கிட்ட பேசிட்டேன். இங்கேயும் வந்து அதையே பேசிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? விடு, எல்லாத்தையும் மறந்து தானே நம்ம வாழ்க்கையை ஓட்டி ஆகணும். அவ ஏன் இப்படி நடந்துக்கிட்டான்னு அவளுக்கு தான் தெரியும். விடு, எல்லாம் சரியாயிரும்.
ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தாமா பொறுமை, என்னால முடியல. நானா இருந்திருந்தேன்னா அந்த இடத்துல அப்படியே ஓங்கி அவளை அரைஞ்சிருப்பேன். பரவாயில்ல, ஜேம்ஸா இருக்க போய் பொறுமையா இருந்திருக்கான்.
ஆமா, அண்ணனும் தம்பியும் என்ன விதி விலக்கா? அவனும் அவளை அடிக்க தான் செஞ்சான். எனக்கு தான் சுத்தமா பிடிக்கல. கை ஓங்குனா எல்லாம் சரியாயிருமா? ஏன் இப்படி நடந்துக்கிட்டான்னு அவகிட்ட கேட்கணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா என்ன செய்யறது, அதை பெருசுப்படுத்த வேண்டாம் தான் விட்டுட்டேன். நான் அவளை திட்டிட்டேன். உடனே புனிதா கிட்ட மன்னிப்பு கேளுன்னு சொன்னேன். அவளும் மன்னிப்பு கேட்டா.
அவ கேட்டது மன்னிப்பா? ஜேம்ஸ் சொன்னா திமிர்ல சாரின்னு சொல்லிட்டு போனாலாமே.
ஏங்க விடுங்க, அவ வயசுக்கு அவளுக்கு பக்குவம் காணாது. அதுக்கு என்ன செய்யறது? நானே அப்படித்தானே நடந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா மாறுவா, எல்லாம் கடந்து தானே போகணும். என்னதான் இருந்தாலும் அவ நம்ம வீட்டு மருமக, அவளை விட்டு கொடுக்க முடியுமா?
ஆமாப்பா, அம்மா சொல்றது சரிதான். என்னடா சரி, என்ன சரி? திமிரு பிடிச்சவ ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் அவ இஷ்டத்துக்கு விடுறதுனால தானே அவளுக்கு அவ்வளவு திமிரு. நீ வேறயா, சும்மா இருனே. இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ஓரளவுக்கு எல்லாரும் நார்மலா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனை என்னத்துக்கு? அவ கொஞ்சம் கொஞ்சமா மாறுவா, மாறாம எங்க போவா? அதுவும் அம்மாவே மாறிட்டாங்கன்னா அவ மாறித்தானே ஆகணும்.
ஏய், என்ன என்ன ஊடையில இழுத்து விடுற?
அம்மா சும்மா சொன்னம்மா, கோச்சுக்காதீங்க.
பாத்தீங்களாங்க, உங்க மவன் சும்மா சும்மான்னு சொல்லிட்டு என்னை எப்படி சொல்றானு.
அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? என்னால சொல்ல முடியல. அவன் சொல்லிட்டான், இந்த வீட்லயே பெரிய சண்டிராணி நீ தானே.
ஏ, பேசாம இருக்க மாட்டீங்க. பசங்க முன்னாடி என்ன பேசணும்னு தெரியாது, சும்மா இருக்க. என்னடா உன் பொண்டாட்டி எங்க? வந்ததுல இருந்து பாக்குறேன், ஆளையே காணும்.
ஏம்மா, அவளுக்கு சின்ன தலைவலினாலே தாங்க முடியாதுன்னு தெரியல, உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா. இப்பதான் சொன்னேன் நீங்க வந்திருக்க விஷயம். நைட்டு ரொம்ப லேட் ஆயிட்டுல, அதனால நீங்களும் ரெஸ்ட் எடுப்பீங்கன்னு சொல்லி விட்டுட்டா. இப்ப வருவா.
டேய், நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம். அவளுக்கு டிஃபன்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவளை சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லு. இல்லைனா நான் வந்துட்டேன்னு தெரிஞ்ச உடனே பயந்து போய் ஓடி வருவா. அப்புறமா பேசிக்கிறேன். நான் ஜாக்சனையும் ஜெனியையும் கூட்டிட்டு போறேன். அந்த சந்தோஷோட ஃபாதர் கிட்ட சொல்லிடு, அவனையும் கூட்டிட்டு போறேன்.
சரிம்மா.
அம்மா, ஏதாவது தேவைனா ஃபோன் பண்ணுங்கம்மா.
ஏய், வீட்டில் ஆள் இல்லைன்னதும் அவளை சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருக்காத. அதை செய்ய இதை செய்யு. மதியானத்துக்கு லஞ்ச் வெளியே ஆர்டர் போட்டுக்கோ.
நான் பாத்துக்கிறேம்மா, நீங்க போயிட்டு வாங்க. சரிடா, கவனமா இருங்க. சரிப்பா.